ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியின் M L A E V K S Elangovan உயிரிழந்த நிலையில் அந்த தொகுதியில் தற்போது காலியானதாக அறிவிக்கப்பட உள்ளது. இந்த தொகுதியை பொறுத்தவரை திமுக கூட்டணியில் உள்ள CONGRESS கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே நடந்த இடைத்தேர்தலின் போது தனது மகன் இறப்பால் E V K S Elangovan Congress சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்த நிலையில் அவரும் தற்போது உயிரிழந்ததால் இந்த தொகுதி மீண்டும் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட வாய்ப்புள்ளது. சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு இன்னும் சரியாக பதினைந்து மாதங்களே இருக்கும் நிலையில் இந்த இடைத்தேர்தலில் CONGRESS உக்கு பதிலாக திமுகவை களமிறங்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சமயத்தில் CONGRESS கட்சி தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதியை விட்டுக் கொடுக்க வாய்ப்பே இல்லை என்றும் மீண்டும் இடைத்தேர்தலில் CONGRESS கட்சியை களமிறங்கும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. செய்தியாளர்களை சந்தித்த CONGRESS கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகையிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு பதிலளித்த அவர், இன்னும் எங்களுடைய துக்கமே முடியவில்லை, ஏழு நாள் துக்கம் அனுசரித்து இருக்கிறோம். இந்த ஏழு நாள் துக்கம் முடிந்த பிறகு CONGRESS கட்சியின் தேசிய தலைவருடன் கலந்து பேசுவோம், முதலமைச்சரோடு கலந்து பேசி முடிவெடுப்போம் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.